Hello friends, good morning. அடிக்கடி நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி கவலைப்பட்டிருப்பேன். அந்த கவலை வந்து இப்போ தீர்ந்துருச்சு. அதாவது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கிற செடிக்கெல்லாம் வேலி கட்டாமல் அடிக்கடி வந்து மாடு மேய்ஞ்சதுன்னு கவலைப்பட்டிருப்பேன். அந்த மாதிரி இப்போ வந்து வேலி கட்டியாச்சு. எனக்கு அந்த கவலை தீர்ந்துருச்சு. நாங்கள் வந்து வெல்டிங் பண்ணுறவங்கள கூட்டு வந்து கூட்டு வந்து இதுக்கு வேலி கட்டுறதுக்காக பல முறை பல ஆட்களை கூட்டு வந்து காமிச்சோம். எல்லாருமே ஒரே மாதிரி 10,000 ரூபாய் ஆகும்னு சொன்னாங்க. அதுக்காக இப்போ இருக்கிற நம்ம நிலைமைக்கு 10,000 செடிக்கு வேலி அடைக்கணுமா, அதாவது வெல்டிங் கம்பி வச்சு வெல்டிங் பண்ணி வைக்கணுமான்னு ஒரே யோசனையாக இருந்தது. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் லீவில் நல்லா துளுத்து நல்லா இருந்தது. லீவு முடிஞ்சு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து கதவை திறக்க வந்தேன் பாருங்க. அப்போ பார்த்தா எல்லாத்தையும் மாடு மேய்ஞ்சி ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஹஸ்பண்ட் மேலே ரொம்ப கோவம் வந்தது. அப்போ உடனே ஃபோன் பண்ணி, நீங்கள் இனிமேல் செடியெல்லாம் வாங்கிட்டு வராதிங்க, செடியெல்லாம் வைக்காதீங்க, முக்கியமாக வேலி கட்டலை, வேலி கட்டாமல் செடி வச்சு வச்சு அது நல்லா வர்றது லீவில் இருக்கும்போது நம்ம ஸ்கூல் போயிட்டு வரும்போது மாடு மேய்ஞ்சிருது, இனிமேல் செடியே வாங்காதீங்கன்னு கோபமாக சொன்னேன். அதுக்கப்புறமும் கட்ட முடியல. அதுக்கப்புறம் பொங்கல் லீவு கழித்து நம்ம ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படியாவது கட்டிடணும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இந்த கழியெல்லாம் இருந்தது. வீடு கட்டுறதுக்கு முன்னாடி சர்வீஸ் வாங்குறதுக்காக ஒரு கொட்டா போடுவோம்ல, அந்த கழியெல்லாம் நிறையாவே இருந்தது. அப்புறம் அந்த கழியை வந்து ஹஸ்பண்டு நானுமே இதில் வச்சு, அதாவது குழி போட்டார் ஹஸ்பண்டு, இதில் வச்சு நட்டுட்டோம். அதுக்கப்புறம் இந்த கம்பி வேலி செய்கிறது நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதாம். அங்கே போயிட்டு இதை அளந்துட்டு போனாங்க. ஒரு கயிறு வச்சு அளந்துட்டு போய் கொடுத்தாங்க. இந்த மாதிரி அவங்க கம்பி வேலி ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த கம்பி வேலி வந்து இந்த சைடுக்கு வந்து ஒரு 1500 ரூபாய் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து ஒரு 500 ரூபாய், அதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். அது வந்து கொஞ்சம் இடம் தான், அதுக்கு ஒரு 500 ரூபாய், மொத்தமே 2000 ரூபாய் ஆச்சு. நம்மளுடைய வேலை தான். நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இந்த வேலியை கட்டினோம். எல்லாருமே பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து வேலி கட்டிட்டீங்க, வேலி கட்டிட்டீங்கன்னு சொன்னாங்க. ஒரு சாட்டர்டே ஈவினிங் வந்து இந்த சைடு கட்டினோம். அப்புறமா அடுத்த சாட்டர்டே ஈவினிங் தான் அந்த சைடில் கட்டினோம். இப்போ இந்த செடியெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்குது. அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தழைச்சிருக்காங்க. 2 பூவும் கொடுத்துட்டாங்க. நம்ம கஷ்டப்பட்டதுக்கு பலனாக 2 பூ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நல்லா தழைச்சி நல்லா துளிர் விட்டு நல்லா அழகாக இருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மஞ்சள் பூசணி, அதாவது பரங்கிக்கான்னு சொல்லுவோம்ல, அந்த கொடி வந்திருக்கு. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ எனக்கு இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை கோடு இருந்ததா, அதனால் இது பூசணிக்காயான்னு டவுட்டாக இருந்தது. பொங்கலப்பெல்லாம் இந்த கொடி வந்துட்டு இருந்தது. ஆனால் இது பூசணிக்காய் என்னன்னு தெரியாமல் நான் அந்த இலையை பறிக்காமல் சின்ன சின்ன இலையில பொங்கல் வச்சு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க இது பூசணி தான், அதாவது குட்டி குட்டியாக வருது இல்லை பூசணி, அந்த பூசணிக்காய் அதை பரங்கிக்காய் தான் சொல்லியிருக்காங்க. காய் வச்சா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொடியை எடுத்துகிட்டு போய் எப்படியா அந்த சந்து இருக்குது, நம்மளது 2 அடி சந்து இருக்குது இந்த பக்கம், இந்த சந்தில் விட்டுடணும். இப்போ பாரிஜாதம், கத்தாழை எல்லாமே ரொம்ப நல்லா துளுத்து வந்திருக்காங்க. எனக்கு இப்போ தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வரும்போது நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. செடியெல்லாம் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து அந்த பக்கம் இருக்கிற செடிங்களையும் நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து சின்ன இடம். இந்த இடத்துலையுமே நாங்கள் அதே மாதிரி இருந்த கழியை வந்து நட்டு வேலி வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து கம்பி போட்டு இந்த மாதிரி முடிக்கிட்டோம். ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. இந்த குழி போடுறது மட்டும்தான் அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. நான் கூட இருந்து ஹெல்ப் பண்ணேன். இந்த கழியெல்லாம் கூட அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பாலித்தீன் கவரை மாட்டி கட்டி விட சொன்னாங்க. ஏன்னா கீழே வந்து மக்கி போகாது அப்படின்னு சொல்லிட்டு பாலித்தீன் கவரை கட்டி கட்டி தர சொன்னாங்க. அந்த மாதிரி கட்டி கொடுத்தேன். இந்த மாதிரி வேலி அடைச்சாச்சு. செலவு வந்து மொத்தமே 2000 ரூபாய் தான் ஆச்சு. அந்த பக்கம் 1500 ரூபாய், இந்த பக்கம் 500 ரூபாய். எப்பயுமே நம்ம முயற்சி எடுத்தால் முடியாது எதுவுமே இல்லை. நம்ம வந்து செய்யும்போது செலவும் கம்மியாக இருக்கும். இப்போ தான் இந்த ஜாதி மல்லியே நல்லா வராங்க பாருங்கள். எவ்வளோ நாள் ஆச்சு இந்த ஜாதி மல்லி வைக்கிறது, துளுக்கிறது, மாடு கடிக்கிறது, திருப்பி இதாக போயிடும். இப்போ தான் வந்து இவங்க ஃப்ரெஷ்ஷாக வராங்க. அப்புறம் வந்து இந்த செம்பருத்தி, வெள்ளை செம்பருத்தி இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம். அதாவது கஷ்டத்தை பகிர்ந்துக்கிட்டேன்ல, இப்போ சந்தோஷத்தையும் பகிர்ந்துக்கலான்னு தான் பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Please support my channel. Thank you friends, bye.